வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட ஒரு பெல் பட்டன் வரும், அந்த கோயில் மணி அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுத்து விட்ருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வந்துடும்.
கவிமகன் யூடியூப் சேனல் உறவுகளுக்கு என்னுடைய அன்பான வணக்கம். ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநாதாய நாதாய சீதாயாம் பதயே நமோ நம. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வரானனே. இன்றைய சிந்தனையில் சர்க்கம் 109, ராமன் சத்தியத்தின் மேன்மையை ஜாபாலிக்கு விளக்குவது. ஜாபாலியின் சொற்களை கேட்டபின் சத்திய நெறியை கடைப்பிடிப்பவர்களுள் தலையாயவரும் சந்தேகத்திற்கிடமில்லாமல் தன் வழியில் நிச்சயமான பிடிப்பு உள்ளவரும் வேத சாஸ்திர மெய்ஞானிகளின் உபதேச வாயிலாக அறியப்பட்டதுமான நீதிகளின் அடிப்படையில் ராமன் சொன்னார். தாங்கள் எனக்கு நன்மை செய்ய கருதி இப்போது சொன்ன சொற்கள் கேட்பதற்கு இனிமையாக இருப்பதால் செய்யத்தக்க செயல் இதுவே என்பது போல் தோற்றம் அளித்தாலும் உண்மையில் செய்யத்தகாத தர்மத்திற்கு ஒவ்வாத செயலே ஆகும். நல்ல வழி என்பது போல் தோன்றினும் தவறான பாதையே ஆகும். அறநூல்களின் உபதேசங்களுக்கு ஒப்ப நடக்காதவன் ஒழுக்கம் சிந்தனைகளில் வேறுபட்டு பாவங்களை செய்கிறான். நல்ல ஒழுக்கமும் நல்ல சிந்தனைகளும் இல்லாமல் போகிறான். இப்படிப்பட்டவன் சான்றோர்களால் மதிக்கப்படுவது இல்லை. ஒருவனுடைய ஒழுக்கம்தான் அவன் நற்குணத்தில் பிறந்தவனா இல்லை இழிகுலத்தில் பிறந்தவனா என்பதையும், அவன் சிறந்த வீரனா அல்லது வெறும் ஆண் தோற்றம் உடையவன் மட்டும்தானா என்பதையும், அவன் மன தூய்மை உடையவனா அல்லது அழுக்கடைந்த மனம் உடையவனா என்பதையும் விளக்கமாக காட்டிக் கொடுக்கும். வெளித்தோற்றத்தை செவிக்கினிய சொற்களை கொண்டு ஒருவனை எடை போட முடியாது. தீய நடத்தை உடையவனோ நன்னடத்தை உடையவன் போல் காணப்படுகிறான். அந்தரங்க சுத்தமில்லாதவனோ நற்குணங்கள் உள்ளவன் போலும் வைதீக ஆச்சார அனுஷ்டானங்களில் ஈடுபட்டவன் போல் பேசித் திரியும் ஒருவன் அவற்றை அனுஷ்டிக்காமலும் இருப்பான். தீய குணங்கள் உடையவனோ ஆத்ம குணங்களை கொண்டவன் போல் காணப்படுவான். உலகத்தை கெடுக்கக்கூடியதும் தர்மம் என்ற தோற்றத்தில் தாங்கள் கூறியதுமான அதர்மமான உபதேசங்களை நான் ஏற்றுக்கொண்டேனே ஆனால் செம்மையான நீதி நெறியை துறந்து அதர்மமான காரியங்களை செய்வேனாகில் உலகம் செய்யத்தக்கது தகாதது என்று பகுத்தறியும் நல்லறிவுடைய சான்றோர் எவரேனும் மக்களால் இகழத்தக்க தீய நெறியை கடைபிடித்த என்னை மதிப்பாரா? கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றாமல் விடுவது என்ற செயல் இதற்கு முன் எந்த சான்றோர் காட்டிய வழி என பின்பற்றுவேன்? நீங்கள் கூறியபடி இதற்கு முன்பு எங்கள் முன்னோர்களில் யாரும் சத்தியம் தவறுதல் பாவமில்லை என்று நடந்து காட்டவில்லையே. இப்போது நான் கொடுத்த வாக்குறுதியை கைவிட்டால் எந்த மார்க்கத்தால் நான் சொர்க்கத்தை அடைவேன்? சத்தியத்தை மீறிய பாவிக்கு சொர்க்கம் எப்படி கிடைக்கும்?
மன்னர்கள் எவ்வழி நடக்கிறார்களோ அவ்வழியையே மக்கள் பின்பற்றி நடக்கிறார்கள். தாங்கள் உபதேசித்த வழியை நான் பின்பற்றினால் மக்களும் தைரியமாக தவறான பாதைகளில் செல்லத் தொடங்குவார்கள். அந்த நிலையில் இந்த உலகம் முழுவதும் தத்தம் விருப்பப்படி நீதி நியாயங்களை காற்றில் பறக்க விட்டுவிட்டு நடக்க ஆரம்பித்துவிடும். உயிர் பிராணிகளிடம் கருணையோடு விளங்கும் பண்பு சத்தியம் தொன்மை காலத்திலிருந்து மன்னர்களால் கைக்கொள்ளப்பட்ட நெறி. அரசு நிர்வாகம் என்பது சத்தியமே. அரசு நிர்வாகம் என்பது சத்தியமே வடிவானது. உலகம் சத்தியத்தில் நிலை பெற்றிருக்கிறது. முனிவர்களும் தேவர்களும் சத்தியத்தையே முழுமையாக மதித்து போற்றினார்கள். மேலும் சத்தியம் பேசுகிறவன் இவ்வுலகில் உயர்ந்த இடத்திற்கு போகிறான். அதாவது உன்னதமான பதவியை அடைகிறான். உசுப்பி விடப்பட்ட பாம்பை கண்டு மனிதன் அஞ்சுவதைப் போல பொய் பேசுபவனைக் கண்டும் மக்கள் பயப்படுகிறார்கள். உலகத்தில் தர்மத்தின் எல்லையாக இருப்பது சத்தியமே. அனைத்திற்கும் அனைத்து நன்மைகளுக்கும் அதுவே மூலகாரணம் என்றும் சொல்லப்படுகிறது. உலகத்தில் சத்தியம்தான் ஈஸ்வரன். அனைத்திற்கும் மேலாக இருப்பது சத்தியத்தில்தான் திருமகள் வசிக்கிறார். எல்லா நற்செயல்களுக்கும் சத்தியமே ஆணிவேர். சத்தியத்தை காட்டிலும் உயர்ந்த ஸ்தானம் இல்லவே இல்லை. தானம், வேள்வி, ஹோமம், கடுமையான கட்டுப்பாடுகளுடன் செய்யப்பட்ட தவம் மற்றும் வேதங்களும் சத்தியத்தின் மேல் நிற்கின்றன. ஆகவே மனிதன் சத்தியத்தையே முற்றிலுமாக அனுசரிக்க கடவன். ஒரு மனிதன் உலகத் தலைவனாகி பாதுகாக்கிறான். இன்னொரு மனிதன் தன் பரம்பரை பெருமைகளை காப்பாற்றுகிறான். வேறொருவன் நரகத்தில் வீழ்ந்து மூழ்கிப் போகிறான். வேறொருவன் சொர்க்கலோகத்தில் போற்றப்படுகிறான். இவ்விதம் சத்தியத்தின் மேன்மையில் உறுதியுடைய நான் வாக்கு தவறாதவன். தந்தை கொடுத்த வரங்களை நிறைவேற்றுவதாக சபதம் செய்திருக்கிறேன். ஆகவே இப்போது தந்தையின் முன் செய்த சபதத்தை, கொடுத்த வாக்குறுதியை எப்படி கடைபிடிக்காமல் நான் இருப்பேன்? தந்தைக்களித்த வாக்கை பேராசையாலோ மதிமயக்கத்தாலோ தெல்லிய அறிவின்மையாலோ அறியாமையால் மதியிழந்தோ சத்திய வரம்பை மீறி நடக்க மாட்டேன். அசத்தியம் பேசுகிறவனும் நிலையான அறச்சிந்தனை இல்லாதவனும் நற்செயல்களில் தடுமாற்றம் உடையவனான் ஒருவனால் அளிக்கப்படும் நைவேத்தியம், பிண்டம் ஆகியவற்றை முறையே தேவதைகளும் பிதிரர்களும் ஏற்க மாட்டார்கள் என்று நாங்கள் குருமுகமாக கேட்டிருக்கிறோம். அசத்தியம் பேசுகிறவனும் நிலையான அறச்சிந்தனை இல்லாதவனும் நற்செயல்களில் தடுமாற்றம் உடையவனும் ஒருவனால் அளிக்கப்படும் நைவேத்தியம், பிண்டம் ஆகியவற்றை முறையே தேவதைகளும் பிதிரர்களும் ஏற்க மாட்டார்கள் என்று நாங்கள் குருமுகமாக கேட்டிருக்கிறோம்.
நான் சத்தியம் கூறுதல் என்ற தர்மத்தைத்தான் எல்லா பிராணிகளுக்கும் நன்மை செய்யும் வழியாகவும் எல்லா தர்மங்களை காட்டிலும் உயர்ந்ததாகவும் நிச்சயமாக கருதுகிறேன். ஆகவே சான்றோர்களால் அணியப்படும் ஜடாபாரம், மர உரி ஆகியன கொண்டாடப்படுகின்றன. இவ்வாறு தம் உடலை வருத்திக் கொள்பவர்கள் சத்தியம் தவற மாட்டார்கள் என்பது திண்ணம். பாவச் செயல்கள் புரியும் அற்பர்களும் கொடியவர்களும் பேராசை கொண்டவர்களாலும் ஏற்கப்படுவதும் அறநெறி போல் தோற்றம் தரும் அதர்மமான இந்த சத்திரிய நெறியை நான் துறக்கிறேன். அரசாள்வது சத்திரிய தர்மம். ஆனால் அதுவே சத்திய வாக்கிற்கு எதிராக இருக்கும் நிலையில் கைவிடத்தக்கதே. உடலினால் பாவத்தை செய்யும் மனிதன் முதலில் அதை மனதில் தீர்மானிக்கிறான். நாவினால் பொய் பேசுகிறான். ஆக பாவச் செயல் என்பது மனம், வாக்கு, காயம் என்ற மூன்று வகையாலும் செய்யப்படுகிறது. மீண்டும் உடலினால் பாவத்தை செய்யும் மனிதன் முதலில் அதை மனதில் தீர்மானிக்கிறான். நாவினால் பொய் பேசுகிறான். ஆக பாவச் செயல் என்பது மனம், வாக்கு, காயம் என்ற மூன்று வகையாலும் செய்யப்படுகிறது. பூதேவி, இகலோக புகழ், மறைந்த பின் நிலைத்து நிற்கும் புகழ், செல்வத் திருமகள் இவையெல்லாம் சத்தியம் பேசும் புருஷனையே அடைய விரும்புகின்றன. மேலும் சான்றோர்கள் சத்தியத்தையே கடைபிடிக்கிறார்கள். ஆகவே மனிதன் எப்போதும் சத்தியத்தையே அனைத்திலும் மேலானதாக கொள்ள வேண்டும். தாங்கள் எனக்கு நல்லது செய்யும் நோக்கத்துடன் அதற்கு ஏற்ற மாதிரியான தர்க்க வாதங்களை கொண்டு நல்ல ஆலோசனைகளை ஏற்றுக்கொள். நாட்டிற்கு திரும்பி வந்து ஆட்சி செலுத்து என்று சொன்னீர்களே, அது நற்குடி பிறந்தோர் ஏற்கும் சொற்கள் அல்லவே? நான் தந்தையின் எதிரில் இவ்வாறு வனவாசம் செய்வேன் என்று வாக்களித்திருக்கிறேன். இப்போது அவருடைய கட்டளையை மீறி பரதனுடைய வேண்டுகோளை எவ்வாறு ஏற்க முடியும்? தந்தையின் முன்னிலையில் செய்யப்பட்ட சபதம் உறுதியானது, அசைக்க முடியாதது. அப்போது நான் காட்டிற்கு போகிறேன், பரதன் இளவரசு பட்டம் சூட்டிக்கொள்ளட்டும் என்று நான் சபதம் செய்தபோது கைகேயி தேவி மனக்களிப்பு அடைந்தார். பரிசுத்தனாக இருந்து கொண்டு விரத காலத்திற்குரிய உணவை உண்டு புனிதமான கிழங்கு, பழம், மலர்களால் பிதிரர்களையும் தேவர்களையும் திருப்தி செய்வேன். உள்ளும் புறமும் ஒரே மாதிரியாக இருந்து செய்ய வேண்டியது செய்ய வேண்டாதது என்பதை நன்றாக பகுத்துணர்ந்து ஐம்புலன்களின் இயக்கங்களும் திருப்தி அடைந்தவனாக மிகவும் நம்பிக்கையோடு உலக வாழ்க்கையை நடத்தி வருவேன். கர்ம பூமியான இந்த நாட்டில் பிறந்திருக்கும் நாம் புண்ணிய கர்மங்களையே செய்ய வேண்டும். ஏனென்றால் அக்னி, வாயு, சந்திரன் ஆகியோர் தத்தம் கர்மாக்களின் பயனையே அந்தந்த பதவியை அடைந்ததன் மூலம் அனுபவித்து வருகிறார்கள்.
தேவராஜன் 100 யாகங்கள் இயற்றி அவற்றின் பயனாக தேவலோக தலைமை பதவியை அடைந்தான். கடுமையான நியமங்களோடு தவம் புரிந்த முனிவர்கள் சொர்க்கலோகம் சென்றார்கள். மகா தேஜஸ்வியும் அரச குமாரனுமான ராமன் நாத்திகத்தை தூண்டும் பரலோகம் இல்லை, வேதசாஸ்திரம் தவறு என்பது முதலான சொற்களை கேட்டு அவைகளை சகித்து கொள்ள முடியாமல் அவருடைய வாதங்களை கண்டிக்கும் நோக்கத்துடன் அவரை பார்த்து மேலும் கூறினார். சத்தியம், தர்மம், போரில் புறமுதுகு காட்டாத வீரம், அனைத்து பிராணிகளிடத்திலும் கருணை, அந்தணர்களையும் தேவதைகளையும் விருந்தினர்களையும் வணங்கி போற்றுதல், இவைகளே ஒருவனை சொர்க்கத்திற்கு அழைத்துச் செல்லும் வழிகள் என்று மகான்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதனால்தான் சான்றோர்களின் இந்த சொற்களின்படியும் நியாயமான வாதங்களாலும் தர்மத்தின் நுட்பத்தை ஆராய்ந்து திண்ணமான முடிவிற்கு வந்து அதன்படி ஸ்ரத்தையுடன் மன சஞ்சலம் அடையாதவர்களாக அறநெறியை கடைபிடித்து உத்தமமான விண் உலகங்களை அடைவதில் அந்தணர்கள் விருப்பம் கொண்டுள்ளார்கள். தங்கள் அறிவு தவறான வழியில் நிலை பெற்றிருக்கிறது. தாங்கள் தெய்வம், வேதம், தர்மம் ஆகியவைகளில் நம்பிக்கை இல்லாத நாஸ்திகர். தாங்கள் தர்ம வழியிலிருந்து வெகு தூரத்திற்கப்பால் இருக்கிறீர்கள். இப்படிப்பட்ட தங்களை தான் செய்யும் யஞ்ஞ காரியங்களில் ஒரு வேள்வியாளராக என் தந்தை ஏற்றுக்கொண்ட அந்த செயலை நான் நிந்திக்கிறேன். என் தந்தையின் இந்த செயலை நான் ஏற்றுக்கொள்ளவில்லை. அறிவாளியானவன் நாத்திகவாதத்திற்கு இடம் கொடுப்பானாகில், அதாவது வேதத்திற்கு புறம்பான வழியில் செல்வானாகில் அவன் திருடனை போன்றவனாவான். அவ்வாறு சந்தேகிக்கத்தக்கவர்களை நல்லறிஞர்கள் முகம் கொடுத்தும் பேசுவதில்லை. இதுவே அவர்களுக்கு பெரிய தண்டனை ஆயிற்று. ஆகையால் தான் தங்களை காட்டிலும் பெரியோர்களும் வயதில் சிறியவர்களுமான மக்கள் மங்களகரமான அநேக கர்மாக்களை செய்தார்கள். தவம், கொடை, யாகம் முதலிய நற்கர்மங்களை மறை ஒழுக்கப்படி செய்து இவ்வுலகிலும் மேலுலகிலும் வெற்றியை நிலைநாட்டி அந்தணர்கள் மேன்மை அடைந்தார்கள். தர்மத்தில் உறுதியான நம்பிக்கை உடையவர்கள், மெய்ஞானிகளுடன் உறவு கொண்டிருப்பவர்கள், ஆன்ம ஒளி மிக்கவர்கள், ஈகை குணத்தை முக்கியமாக கொண்டவர்கள், எந்த ஜீவனையும் துன்புறுத்தாதவர்கள், மனமாசுகள் நீங்கியவர்கள், இப்படிப்பட்ட உத்தமமான முனிவர்கள்தாம் உலகத்தில் பூஜிக்கத்தக்கவர்களாகின்றார்கள். இவ்வாறு தாழ்ந்து போகாத மன உறுதி படைத்த ராமன் கோபத்துடன் பேசியதை கேட்ட அந்தணர் ஜாபாலி மறுபடியும் பேசத் தொடங்கி தெய்வம், வேதம் முதலியவைகளில் நம்பிக்கையுடைய ஆஸ்திகமான சத்தியமான நன்மை அளிக்கக்கூடிய சொற்களை பணிவுடன் உரைத்தார். ராமா, நான் நாஸ்திகவாதத்தை உயர்வாக பேசவில்லை. நான் நாஸ்திகனும் அல்லன். பரலோகம் முதலானவை இல்லை என்று சொல்பவனும் அல்லன். இப்போது சந்தர்ப்பத்தை அனுசரித்து நான் ஆஸ்திகனாகிவிட்டேன். அவசியம் ஏற்பட்டால் பின்னொரு சமயத்தில் நான் நாத்திகனாகவும் மாறுவேன்.
நாத்திகவாதம் செய்ய வேண்டிய சந்தர்ப்பம் இப்போது எவ்வாறோ ஏற்பட்டிருந்தது. ராமா, உன்னை எப்படியாவது சமாதானப்படுத்தி அயோத்திக்கு திரும்பவும் அழைத்து போவது என்ற காரணத்தால் என்னால் வேத விரோதமான நாத்திகம் பேசப்பட்டது. ஆகவே நான் இப்படி பேசியதற்காக நீ என்னை மன்னிக்க வேண்டும். ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் அயோத்தியா காண்டத்தில் 109வது சர்க்கம் முற்றிற்று. முகில் வளாது பெய்க, மழை வளம் சுரக்க, மன்னன் கோன் முறை அரசு செய்க, குறைவில்லாதுயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். ஸ்ரீமத் ராமாயணத்தை அனுதினமும் படிப்பதால், அனுதினமும் கேட்பதால் மனதிலும் செயலிலும் அமைதி உண்டாகும். இப்பூவுலக வாழ்வில் நிறைவு உண்டாகும். ஏழேழு தலைமுறைக்கும் மங்களம் உண்டாகும். ஸ்ரீமத் ராமாயணத்தை அனுதினமும் ஸ்ரத்தா பக்தியோடு இடைவிடாது சிந்திப்பவர்கள் பூரண சுகம் உடையவராக நோயற்ற தேகத்தோடு நன்மையையே அனுபவிப்பர். இறைவனின் அருளால் சிறு துன்பங்கள் கூட இல்லாமல் இன்பமுடையவராக வாழ்வர். மேலும் ஆயுள் விருத்தி அடைவார்கள். தன லாபம் பெறுவார்கள். பிரிந்த குடும்பம், பிரிந்த உறவுகள் ஒன்று சேரும். அவர்கள் இல்லங்களில் சுப காரியங்கள் நிகழும். அவர்கள் இல்லத்தில் தானிய விருத்தி அடையும். பில்லி சூன்யம் வேரோடு அழியும். தீரா கடன் தீரும். உறவுகள் பலப்படும். புதிய புதிய முயற்சிகளில் வெற்றி பெறுவர். எடுத்த காரியங்களெல்லாம் ஜெயம் உண்டாகும். யம பயம் நீங்கும். பேய் பிசாசு போன்ற அச்சம் நீங்கும். அசுர சக்திகள், துஷ்ட சக்திகள் உங்கள் பார்வையில் நாசமாகும். எதிரிகள் மற்றும் பகைவர்கள் தெரித்து ஓடுவார்கள். எங்கெல்லாம் ராமாயண சப்தம் ஒலிக்கின்றதோ, எங்கெல்லாம் ஸ்ரீமத் ராமாயண சப்தம் ஒலிக்கின்றதோ, அங்கெல்லாம் மேகங்கள் உரிய காலத்தில் மழையை பொழியும். பூமி அதிக விளைச்சல் கண்டு செழித்து வளரும். பஞ்சம் பட்டினி இல்லாமல் இவ்வுலகம் செழிக்கும். மக்களுக்கு நலம் பெருகும். இம்மண்ணை ஆளும் அரசர்கள் அறவழியில் ஆட்சி நடத்துவார்கள். அதர்மமாய் ஆட்சி நடத்தினால் புகழை இழப்பார்கள். எக்காலத்திலும் பிராணிகளுக்கும் கற்றறிந்தவர்களுக்கும் நன்மையே உண்டாகும். கெட்டவர்கள் அனைவரும் நல்லவர்கள் ஆவார்கள். நல்ல உள்ளம் படைத்த பெரியோர்களும் சான்றோர்களும் அமைதியையும் ஆனந்தத்தையும் பெறுவார்கள். மனம் உருகி வேண்டுவதும் அவர்களுக்கு வேண்டியதும் கிடைக்கும். சுபகாரியம் நிகழும். மக்கட்பேறு அடைவர். வம்பு வழக்குகளில் பிரம்மாண்டமான வெற்றி கிட்டும். வாழ்வின் நிறைவில் பேரின்ப பேரளிக்கும் மோட்சம் கிட்டும். மூர்த்தி எல்லாம் வாழி எங்கள் மோனகுருவாழி, அருள் வார்த்தை என்றும் வாழி, அன்பர் வாழி பராபரமே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம்.
பாரதி சொன்ன மாதிரி 8 திக்குகளிலும் இந்த தமிழை கொண்டு சேர்க்க வேண்டும் அப்படின்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணணும், லைக் பண்ணணும், கமெண்ட்ஸ் பண்ணணும். நன்றி, வணக்கம்.
இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட ஒரு பெல் பட்டன் வரும், அந்த கோயில் மணி அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுத்து விட்ருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும்.